ஓம் சாந்தி. தினம் ஒரு குணம் என்ற வகையில் இன்று பரிவு என்ற குணத்தை பார்க்கலாம். பரிவு காட்டுவது என்பது ஓர் உயர்ந்த குணமாகும். ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு வகையில் நாம் உதவி செய்யணும் அப்படின்னா முதன் முதல்ல அதுக்கு ஆதாரமாக இருக்கிறது பரிவு என்ற எண்ணம்தான். இதுதான் உதவும் பண்பாக நமக்கு வெளிப்படுகிறது. இந்த பரிவு என்ற உணர்வு மனிதர்களுக்கு மட்டும் நாம் செய்யறது இல்லைங்க, அனைத்து உயிரினங்களுக்கும் மேலும் ஏற்படும் ஒரு பரிவாக இருக்கக்கூடிய ஒரு எண்ணமாக கூட வெளிப்படுது. இதனால் நமக்கு பல நன்மைகள் கூட ஏற்படும். வீட்டை காவல் காப்பது, பால் தருவது முதலிய பலவித நன்மைகளை திரும்ப நாம் அடைகிறோம். இது எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் பரிவு காட்டுவது என்பது நமக்கு துன்பம் கொடுப்பவருக்கு கூட செய்ய முடியுமா? அதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா? கொடிய மிருகங்களை கூட பரிவோடு வளர்த்து அரவணைக்க முடிகிற நம்மால நமக்கு ஏதோ துன்பம் கொடுப்பவர்களை நாம் ஏன் பரிவு காட்ட முடியாது? சரி, எப்படி நாம் பரிவு காட்டுறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, நமக்கு யார் என்ன வேணாலும் துன்பம் செஞ்சிருக்கட்டங்க, ஆனால் நம்முடைய மனசில் அவங்கள மன்னித்து மறந்து அவங்களுக்கு ஒரு நல்ல எண்ணம் அவங்க மேலே வைக்கிறது தான் நாம் செய்யக்கூடிய மிக உயர்ந்த பரிவுத்தன்மைன்னு சொல்ல முடியும். அதனால் இந்த பரிவுத்தன்மையை நாம் வளர்ப்போம், அமைதியும் சந்தோஷமும் அடைவோம். ஓம் சாந்தி.